சற்று முன்னர் கிடைத்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் இனி அதிமுகவுடன் கூட்டணி என்ற பேச்சுக்கு இடமில்லை என்று ஒரு பரப்புரையில் சொன்னதாக செய்திகள் வருகின்றன. அப்படி இருக்கும் பட்சத்திலே 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் 5 முனை போட்டி நடைபெறும் என்று கிட்டத்தட்ட தெளிவாகிவிட்டது. ஒருபுறம் திமுக காங்கிரஸ் கூட்டணி, பிற கட்சிகள், இன்னொரு பக்கம் அதிமுக, மறுபுறம் பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் சீமான். இதிலே விஜயுடைய தமிழர் வெற்றி கட்சி அந்த தேர்தலிலே போட்டியிட்டால் அவர்கள் யாருடன் கூட்டணி வைப்பார்களா இல்லையா என்று கேள்வி எழுகிறது. இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது வாக்குகள் இப்படி பலவாறாக சிதறும் பட்சத்திலே மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவது எளிதாகிவிடும் என்று சொல்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள். ஆட்சிக்கு எதிராக ஒரு பெரிய அலை, ஆன்டி இன்கம்பன்சி வேவ் இருந்தாலொழிய திமுகவை வீழ்த்துவது என்பது மிக மிக கடினமாக இருக்கும் என்று கருதுபவர்கள் பலரும் இருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்ன நடக்கிறது என்று.